பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் மூத்த நிர்வாகி ஹெச் ராஜா கைது பற்றி அண்ணாமலை அதிரடியாக இப்போ ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் கோயில் மலையில் பக்தர்கள் புனித கார்த்திகை தீபம் ஏற்றுவதை தடுத்து நீதிமன்றத்தின் உத்தரவை இந்து விரோத திமுக அரசு மீண்டும் ஒருமுறை வேண்டுமென்றே மீறி வருகிறது. நீதிமன்றத்தின் உத்தரவை அமைதியாக பின்பற்றவும் பாரம்பரியத்தை மதிக்கவும் முயற்சிக்கும் அதே வேளையில் பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா மற்றும் பிற நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டதற்கு தமிழக காவல்துறையை வன்மையாக கண்டிக்கிறோம். மாண்புமிகு நீதிமன்றம் ஏற்கனவே நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை ரத்து செய்துள்ள நிலையில் திமுக ஆட்சியின் தொடர்ச்சியான தடை நீதித்துறை அதிகாரத்தை அவமதிப்பதாகும். கைது செய்யப்பட்ட அனைவரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் இந்து விரோத திமுக அரசு மேலும் மீறாமல் நீதிமன்றத்தின் உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் வலியுறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து ஒரு பதிவு ஒன்று பண்ணியிருக்காரு.